Hi friends, welcome to my channel. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கலாவதி, அவங்க வந்து நம்மள்ட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இதை மாதிரி அவங்க ஆன்லைனில் ஒரு சேரீ எடுத்திருந்தேன், அது நான் கஞ்சி பசை அதிகமாக இருக்குது, நினச்சி போட்டுவேன், படிப்பு வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எப்படி செய்யுதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அதாவது ரொம்ப ஓவர் காஸ்ட்லியாக வாங்குற சேரீ நீங்கள் இந்த மாதிரி செய்யாதீங்க. நம்ம பேப்பர் காட்டன் சேரீ திட்டமான ரேட்டில் வாங்குவோம் இல்லையா, அதில் பசத்தன்மை அதிகமாக இருக்கும். அதை எப்படி நம்ம மடித்து வைக்கிறது அப்படின்னு யோசிப்போம் இல்லையா, அதை மாதிரி உள்ள ஒரு சேரீ தான் எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி கஞ்சி மொட மொடன்னு இருக்கேன் இந்த சேரீ. இதை எப்படி நம்ம முன்னாடி நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது வாட்டத்துக்கு வரல, நம்ம முன் சுருக்கம் வைக்கும்போது வரல. அதுக்கு என்ன பண்ணுங்கள், இப்போ இது திட்டமான ரேட்டு தாங்க, ஒரு 500க்குள்ளே ஒரு சேரீ தான் நான் பேப்பர் காட்டன் வாங்கியிருந்தேன்னா. இப்போ அதுக்கு என்ன பண்ணுங்கள், இதை மாதிரி நல்லா தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியாகவே இருக்கட்டும். இதை மாதிரி நீங்கள் அதில் தண்ணியை நல்லா அதில் போட்டு இது மாதிரி சேலையை ஃபுல்லாக நனைச்சி உடனே எடுத்துருங்க. அதாவது ரொம்ப நேரம் இல்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட வீடியோ நான் இதில் வந்து ரொம்ப நான் வந்து எதுவுமே எது ஸ்கிப் பண்ணாமல் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே பாருங்கள், எந்த அளவுக்கு நான் அதை அப்படியே நனைய விட்டுட்டு அப்படியே எடுத்துடுறேன் பாருங்களேன். அப்படியே ஏன்னா கை பொறுக்க முடியல, அதனால தான் கரண்டியாலே நானே போட்டு எடுக்கிறேன். போட்டுட்டு இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தாச்சு. ஒரு சில செகண்ட்லேயே எடுத்துட்டேன் பாருங்கள். சேலையிலேருந்து மேலேருந்து எவ்வளோ சூடாக இருந்தால் அந்த ஆவி மாதிரி பறக்குதுன்னு பாருங்கள். எடுத்துகிட்டு அடுத்தது கை பொறுக்கிற சூடுங்க. கண்டிப்பாக ரொம்ப ஓவர் ஹீட்டில் நான் கை பொறுக்கிற சூட்டோடய கம்மியாகவே இருக்கலாம். அந்த வாட்டரில் நீங்கள் இந்த சேலையை வந்து ஒரு 3 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. நல்லா அதை மாதிரி ஊற வைக்கும்போது கண்டிப்பாக அதில் இருக்கிற பசத்தன்மை நம்ம ஏற்கனவே ஓவர் ஹீட்டில் போட்டு எடுத்துருக்கோமா, இப்போ நார்மல் ஹீட்டில் இருக்கும்போது அதில் இருக்கிற பசத்தன்மை கண்டிப்பாக போயிடும். போன பிறகு நம்ம எடுத்து நல்லா புழிஞ்சி காய வச்சோம்னா நமக்கு அதில் இருக்கிற பசத்தன்மை கண்டிப்பாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நான் வந்து இதை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சு. எடுத்து இதை பாருங்கள், இப்போ இப்படி தான் இருக்குது. கை பொறுக்கிற சூட்டில் புழிஞ்சு எடுத்து இப்போ நம்ம காய வச்சாச்சு. நல்லா வெயிலில் காஞ்ச பிறகு நம்ம எடுத்து மடிப்பு வச்சு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஏன்னா நம்ம நிறைய பேர் இப்போ ஆன்லைனில் சேரீ வாங்குவோம். சில பட்டு சேரீயுமே மடிப்பு வராமல் இருக்கும். ரொம்ப ஓவர் ரேட்டு போட்டு வாங்குறத இதை மாதிரி நம்ம ஓவர் ஹீட்டில் போடும்போது சேரீ வந்து நமக்கு சரி வராது இல்லையா. அதனால் நீங்கள் நார்மலாக ஒரு பேப்பர் காட்டனில் வாங்குவோம் இல்லையா, 350லேருந்து 500க்குள்ளே, அதை மாதிரி வாங்குகிற சேரீயை நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வைக்க வரலன்னா பசத்தன்மை போகிறதுக்கு இதை மாதிரி ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்துகிட்டு அடுத்தது கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் போட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு காஞ்சிருச்சா. இப்போ நான் முன்னாடி உங்களுக்கு காமிச்சதுக்கும் இப்பயும் நமக்கு மடிப்பு வைக்க எப்படி வருதுன்னு பாருங்கள். இதுக்கே இன்னும் நான் சாரியை அயன் பண்ணலை. இப்போ பாருங்கள், இப்படி நம்ம வைக்கும்போது எப்படி வருது. நல்லா மொடமொடப்பு தன்மையும் இல்லை, ஆனால் அதே சமயம் நமக்கு ஃப்ளீட்ஸ் வைக்கவும் வருது. இதை மாதிரி நம்ம ஒரு 2 தடவை நம்ம கட்டிட்டு இந்த மாதிரி அடுத்தடுத்த தடவை நீங்கள் ஒரு தடவை மட்டும் ரொம்ப ஓவர் ஹீட்டில் போடுங்க. அடுத்த தடவை கை பொறுக்கிற சூட்லேயே நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நம்ம ஒரு தடவை கட்டிட்டு இதை மாதிரி செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு அதில் இருக்க பசத்தன்மை கண்டிப்பாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி மொட மொடன்னு இருக்கிற சேலையை வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு அப்படியே புடச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம வாட்டத்துக்கே வராது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சேரீயை கட்டாமல் அப்படியே நம்ம போட்டு வச்சுருப்போம். ஆனால் அதை மாதிரி செய்ய வேணாம், நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் ரொம்ப காசு ரொம்ப ரேட்டு உள்ளதை அதை மாதிரி செய்ய வேணாம். ஏன்னா ரொம்ப சாயம் போயிட்டாலும் சேரீயோட அதில் இருக்கிற ஒரு ஒரு சில்க் காட்டன் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மெட்டீரியல் செய்யும்போது நமக்கு லைட்டாக கலர் வந்து ஃபேடான மாதிரி ஆகிடும். பேப்பர் காட்டன் சாரியாக இருந்தால் இந்த மெத்தடில் செய்யுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நான் இப்போ முந்தி அப்படியே ஃப்ளீட்ஸ் வச்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், அயன் பண்ணலை, ஒன்றும் இல்லை. ஆனால் நமக்கோட வாட்டத்துக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது நான் வந்து நம்ம முன் சுருக்கம் இருக்கு இல்லையா, அதையும் வச்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம முன்பக்கம் மாறாப்பு பக்கம் போடுவோம் இல்லையா, அந்த பக்கம் போடும்போது நமக்கு எப்படி வாட்டம் வருதுன்றதையும் பாருங்கள். அடுத்தது நம்ம முன் சுருக்கம் வைக்கிறோம் இல்லையா, முன் சுருக்கம் வச்சாலும் நமக்கு கீழே என்ன பண்ணோம், நமக்கு ரொம்ப முன்னாடி புடச்சிட்டு இருக்கும். அதே மாதிரி புடச்சிட்டு இல்லாமல் இருக்கிறதுக்குன்னா இதை மாதிரி போட்டு எடுத்துட்டு இதை மாதிரி செய்யுங்க. இப்பயும் பாருங்கள், நான் முன் இதுக்காக இப்போ செய்கிறேன். உங்களுக்கு நீங்கள் வந்து லெஃப்ட்லேருந்து ரைட் போனாலும் சரி, ரைட்லேருந்து லெஃப்ட்டில் வந்து நீங்கள் சுருக்கம் வச்சாலும் சரி, இதை மாதிரி நம்ம நார்மல் வாட்டரில் அதை கை பொறுக்கிற சூட்டில் போட்டு எடுக்கும்போது நமக்கு அந்த பசத்தன்மை கண்டிப்பாக போயிடும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் கட்டிட்டு வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது, இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம காட்டன் சாரிக்கு எப்படி காட்டன் சாரிக்கு கஞ்சி போடுறது வீட்லேயே சிம்பிளாக அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பாருங்கள். அதுக்கு அது மாதிரி உள்ள சாரிக்கு காட்டன் பியூர் காட்டனுக்கு அப்படி செய்யுங்க. நம்ம பேப்பர் காட்டன் சாரிக்கு இதை மாதிரி நீங்கள் செய்யும்போது நமக்கு மடிப்பு வைக்க நல்லாவே வரும். இப்போ பாருங்கள், முன்பக்க சுருக்கமும் நான் வச்சுருக்கேன். ரொம்ப தூக்கிட்டு இல்லாமல் நமக்கு லைட்டாக இப்போ குறைஞ்ச மாதிரி தெரியுதா? நீங்கள் நெக்ஸ்ட் டைமும் இதை மாதிரி நமக்கு கை பொறுக்கிற சூட்டில் போட்டு எடுங்க, நமக்கு கரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye, thanks for வாட்சிங்.